மூன்றாவது மிகப்பெரிய சாதனையை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றார். இவர் உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது இந்தியாவிலே நக்சல் பிடித்த மாவட்டங்கள் முப்பத்தி எட்டு. காட்மண்டுவில் ஆரம்பித்து திருப்பதி வரை நக்சல்கள் இருந்தார். ஒரு சூழலை அரைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் முடியும் பொழுது நக்சல் முக்த் பாரத், பாரதத்திலே நக்சலிசம் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்கி காட்டுவேன் என்று. கடைசியாக இந்த நக்சல் ஒரே ஒரு மலையில கரிகட்டா பகுதியில பதுங்கி இருக்கின்றார்கள். அதையும் ஒழித்து கட்டப் போகின்றார்கள். இன்னைக்கு அமித்ஷாஜி அவர்கள் இங்கே வந்திருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் ஏற்படப்பட வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். அதற்காகத்தான் குறிப்பாக பூத்துல வேலை செய்யறவங்க, மாவட்டத்துல வேலை செய்யறவங்க, மாநிலத்துல வேலை செய்யறவங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களை மட்டும் Madurai யில் அழைத்து நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சொந்தங்களே, ஒரு சங்கல்பத்தோடு செல்லுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய ஒற்றை இலக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்புவது மட்டும்தான் ஒற்றை இலக்கு, வேறு எதுவும் நமக்கு இலக்காக இருக்கக்கூடாது என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.